எனக்கு அன்பானவர்களே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் காலை பொழுதின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கு. நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். பிரியமானவர்களே, நம்முடைய தாயின் வயிற்றில் உருவான நாள் முதல் நம்முடைய கருவை கர்த்தருடைய கரங்கள் ஏந்தினது. கருவை கலையாமல் சிதையாமல் கர்த்தர் பாதுகாத்தார். பிறந்த நாள் முதல் இந்நாள் வரை நம்முடைய பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு ஆண்டவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். தூதர்கள் நம்முடைய பாதங்களை ஏந்துகிறார்கள். இந்த பாக்கியம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு மாத்திரமே உண்டு. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல இந்நாள் வரை அவர் நம்மை தோளில் தூக்கி சுமக்கிறார். உலக பிரகாரமான தகப்பன் குறிப்பிட்ட வயது வரை குழந்தையை தோளில் சுமப்பார். வளர்ந்த பிறகு அவ்வாறு செய்ய முடியாது. இது இயல்பான ஒன்று. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மரண பரியந்தம் நம்மை அவர் தோளில் தூக்கி சுமப்பார். அனைத்து விதமான ஆபத்து விபத்துகளுக்கு, எல்லா விதமான தீங்குகளுக்கு நம்மை தப்புவித்து முற்றிலும் நம்மை ரட்சிப்பார். ஆம், என காண்பானவர்களே, இந்த தெய்வம் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.